அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நதூபு இலை. அம்மா பாத். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால கண்ணியத்திற்குரிய பாசத்திற்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய சொந்தங்களே, பாருங்க, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் ஒரு கிருபையால் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒதுவுடைய சட்டத்திட்டங்களை நாம் பார்த்து வருகின்றோம். நம்முடைய ஹனஃபி மத்ஹபுடைய சட்டத்தின் பிரகாரமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சட்டங்களை அல்லாஹ் பேசக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த விஷயங்களை நாம் கேட்கின்றோமோ அந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையிலேயும் நாம் செயல்படுத்துவதற்கு இன்ஷா அல்லாஹ் நாம் முயற்சிக்க வேண்டும். நேற்றைய தினம் இந்த வீடியோவில் ஒதுவுடைய முஸ்தஹப்பான காரியங்களை நாம் பார்த்தோம். இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒதுவில் ஏற்படக்கூடிய மக்ரூஹான விஷயங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவின் வழியாக நாம் பார்க்கலாம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒதுவுடைய முஸ்தஹபுன்னு சொன்னாலே நாம நேற்று சொன்னோம், ஒதுவில் இந்த இந்த விஷயங்களை செய்தால், அதாவது ஒதுவில் நம்ம வந்து ஃபரதான விஷயங்களை செஞ்சாலே ஒது வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கு ஒதுவுடைய சுன்னத்துகள், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கு ஒதுவுடைய முஸ்தஹப்பான காரியங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நாம பார்த்தோம். இப்போ இன்றைக்கு ஒதுவில் ஏற்படக்கூடிய வெறுக்கத்தகுந்த விஷயங்கள், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது. இப்போ ஃபர்ஸ்ட் நாம ஒரு விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும். முதல்ல மக்ரூன்னு சொன்னாலே இரண்டு வகை, இரண்டு வகையாக பிரியும். ஒன்று மக்ரூஹே தன்சி, இன்னொன்று மக்ரூஹே தஹரீம். மக்ரூஹே தன்சின்னு சொன்னாதான் இப்போ நாம அந்த ஒதுவுல பார்க்கக்கூடிய விஷயங்கள். மக்ரூஹே தன்சின்னு சொன்னா அந்த விஷயங்களை ஒரு கால் நாம செய்து விட்டாலும் அந்த விஷயங்கள் நிறைவேறிவிடும், அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான். இருந்தாலும் அந்த விஷயங்கள் கொஞ்சம் நாக்கிஸாக அரை குறைவாகத்தான் இருக்கும். இப்போ மக்ரூஹே தஹரீம்னு சொன்னா அது அறவே ஏற்கப்படாது. அதாவது நம்ம ஹராமுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதான் மக்ரூஹே தஹரீம். இப்போ மக்ரூஹே தன்சீஹ் தான் இப்போ நாம பார்க்கக்கூடிய விஷயங்கள். இப்போ பாருங்க, இந்த மக்ரூஹே தன்சீஹை விட்டும் இந்த உம்மத்து, இந்த இஸ்லாமிய மக்கள் இதை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும் என்பதைத்தான் நமக்கு ஷரீஅத்து போதிக்கிறது. இப்போ எந்த விதமான மக்ரூஹான விஷயங்களையும் நாம் இல்லாமல் உது செய்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய உதுவை கம்ப்ளீட்டாக என்ன செய்வாங்க, கபூல் செய்வான். இப்போ பாருங்க, உதுவுடைய மக்ரூஹான விஷயங்கள். முதல்ல உதுவில் ஏற்படக்கூடிய மக்ரூஹான விஷயங்கள் எவ்வளோன்னு சொன்னா ஒரு தோராயமாக இன்ஷா அல்லாஹ் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். பதினோரு விஷயங்கள் உதுவில் ஏற்படக்கூடிய மக்ரூஹான விஷயங்கள், அதாவது வெறுக்கத்தகுந்த விஷயங்கள். இந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் செய்வதை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும். முதல் விஷயம் அல் இஸ்ராஃபு ஃபி இஸ்திஅமாலில் மாஇ வ தக்ஸீரிஹி. இப்போ நம்ம ஒது செய்கிறோம், அந்த ஒது செய்யும் பொழுது அந்த தண்ணீரை நம்ம அதிகமாக வீண் விரயம் செய்தாலும் சரி, அந்த தண்ணீரை ரொம்ப நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விஷயத்துல கஞ்சத்தனம் செய்தாலும் சரி, இது வந்து ஒரு இஸ்ராஃபு, அதாவது இது வந்து மக்ரூஹ் என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். பாருங்க கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ இந்த இஸ்ராஃப் செய்யக்கூடிய விஷயத்துல ஒதுவுல மட்டுமல்ல, எல்லா விஷயங்களிலேயும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவிற்கு இஸ்ராஃப் செய்யக்கூடியவர்களை அறவே பிடிக்காது. வீண் விரயம் செய்யக்கூடாது. எந்த ஒரு காரியமாகவும் இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், தண்ணீராக இருக்கட்டும், நம்முடைய உடைகளாக இருக்கட்டும், அல்லது துன்யாவில் நாம் செய்யக்கூடிய மற்ற விஷயங்கள் செலவுகளாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியத்திலேயும் அல்லாஹ்விற்கு வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் அறவே நேசிப்பதில்லை. இதை நான் சொல்லலை, அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றாங்க, குலு வஷ்ரபு, மக்களை நல்லா சாப்பிடுங்க, நல்லா குடியுங்க, ஆனா இன்னஹு லா யுஹிப்புல் வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்யாதீர்கள், அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதே இல்லை என்பதாக அல்லாஹ்வே அவனுடைய கலாமிலே சொல்லிவிட்டான். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இஸ்ராஃப் செய்வதை நாம் அறவே தவிர்ந்திருக்க வேண்டும். அதே போல கஞ்சத்தனம் பாருங்கள், கஞ்சத்தனமும் நம்ம செய்யக்கூடாதுங்க. அல்லாஹ் இன்னைக்கு நமக்கு நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான்னு சொன்னா, அப்படி இருந்தும் நம்முடைய உள்ளத்தை கஞ்சத்தனம் உள்ள ஒரு உள்ளமாக நாம ஆக்கிவிடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்வான் ஒரு இடத்துல, வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாமா. அல்லாஹ் நல்லடியார்களுடைய அடையாளங்களை சொல்லிக்கிட்டே வருவான். கடைசியா அல்லாஹ் சொல்லும் பொழுது, என்னுடைய நல்ல அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், இருக்குதுன்னு சொல்லி அதிகமா அவர்கள் ஆடவும் மாட்டார்கள், அதே போல அவர்கள் ரொம்ப கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் வகான பைன தாலிக கவாமா, நடுத்தரமான ஒரு வாழ்க்கையை அவர்கள் பேணி வாழ்வார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை. பர்பாதவர்களே, முதல் விஷயம் இஸ்ராஃப் செய்யக்கூடாது, கஞ்சத்தனமும் செய்யக்கூடாது. இப்ப தண்ணீர் இல்லைன்னா அது அடுத்த விஷயம். தண்ணீர் அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தா இருக்கு, அப்படி இருந்தும் ஒருத்தர் கஞ்சத்தனம் என்ன செய்யக்கூடாதுங்க, செய்யக்கூடாது. தண்ணீர் இருக்குதுன்னு சொல்லி அதிகமா இஸ்ராஃபும் செய்யக்கூடாது. நடுத்தரமாக எவ்வளவு தேவையோ அவ்வளவு நாம தண்ணீரை யூஸ் பண்ணுவது என்னங்க நல்ல விஷயம். அப்படி இல்லைன்னா அது வந்து மக்ரூஹான விஷயம். அடுத்து இரண்டாவது பாருங்க, ஐ யல்துமா வஜ்ஹஹு பில் மாஇ லத்துமா, தன்னுடைய முகத்துல ஒது செய்யும் போது ரொம்ப ஸ்பீடாக அடிக்கிறது. இதுவும் என்னங்க ஒரு மக்ரூஹான விஷயம். ரொம்ப லேசாக மிருதுவாக நம்ம முகத்தை கழுவணுமே தவிர ரொம்ப ஸ்பீடா நம்ம என்ன செய்யக்கூடாது, முகத்துல தண்ணீரை அடிப்பதும் ஒரு மக்ரூஹான விஷயம். அடுத்து மூன்றாவது பாருங்க, ஐ யதகல்லம ஃபி அஸ்னாஇல் வுது, ஒது செய்யும் போது நம்ம இடையில என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ஏதாவது ஒரு நிர்பந்தமான ஒரு பேச்சு இருக்கா, சரி ஓகே. அல்லது யாராவது ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வராங்க, ஏதாவது ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலைன்னு சொன்னா அப்போ நம்ம என்ன செய்யலாங்க, பேச மாட்டோம். மாறாக தேவையில்லாம ஒது செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது துன்யாவுடைய பேச்சு அது இதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. இதுவும் வந்து ஒரு மக்ரூஹான விஷயம். அடுத்து நான்காவது, ஒது செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம நேத்தே நம்ம அந்த நேற்றைய வீடியோல நம்ம சொன்னோம், யார்கிட்டையுமே நாம என்ன செய்யக்கூடாது, உதவி தேடக்கூடாது. இப்போ ஏதாச்சும் நோய் இருக்கு அப்போ தான் பிரச்சனை இல்லை. சும்மா ஒரு சோம்பேறியினால ஏதாவது ஒரு பொடுபோக்கால ஒரு அசால்ட்டாக நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க, மற்றவர்களை சிரமம் கொடுக்கக்கூடாது, மற்றவர்கள்ட்ட நம்ம உதவியும் என்ன செய்யக்கூடாது, இன்ஷால்லா தேடக்கூடாது. இது வந்து ஒரு மக்ரூஹான விஷயம். அடுத்து ஐந்தாவது சொல்றாங்க, ஐ எம்சஹ ஐ யம்சஹ பி ரஅசிஹி பி தலாசி மர்ரத். அதாவது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தன்னுடைய தலைக்கு மசஹ் செய்வது ஒரு தடவை மசஹ் செஞ்சாலே போதுங்க, ஒரு தடவை மசஹ் செஞ்சாலே போதும் தலைக்கும் காதுக்கும். ஆனா சில ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த ஒவ்வொரு முறையும் தண்ணீரை எடுத்து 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 என்ன செய்யறாரு, மூன்று முறை தலைக்கு மசஹ் செய்யறாருன்னா இது வந்து மக்ரூஹான விஷயம். இதுவும் வந்து ஒரு இஸ்ராஃபு, வீண் விரயம் தான். மாறாக ஒருத்தர் ஒரே முறை தண்ணீரை எடுத்து மூணு முறை தலைக்கு மசஹ் செய்யறாருன்னா அப்போ பிரச்சனை இல்லை. முதல்ல நம்ம விளங்கி சரியா நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு முறையும் தண்ணீரை எடுத்து மூன்று முறை தண்ணீரை எடுத்து தலைக்கு மசாஜ் செய்யக்கூடாது. மாறாக ஒரே முறை தண்ணீரை எடுத்து நம்ம மூணு தடவை என்ன செய்யலாம், தலைக்கு மசாஜ் செய்து கொள்ளலாம். மாறாக இந்த மூன்று முறையும் ஒவ்வொரு முறை நம்ம தண்ணீர் எடுத்து நம்ம மசாஜ் செய்தால் அது வந்து ஒரு மக்ரூஹான விஷயம் என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் நினைவில் வைக்க வேண்டும். அடுத்து ஆறாவது எழுதுறாங்க, அல் ஒது ஃபில் மக்கானின் நஜீஸ். ஒரு அசுத்தமான ஒரு இடத்துல நம்ம ஒது செய்வதும் மக்ரூஹான விஷயம். அடுத்து ஏழாவது எழுதுறாங்க, அஸ் ஜியாதத்து ஃபில் கஸ்லி அன் சலாசி மர்ராத்தின். இப்போ மூன்று தடவை ஒவ்வொரு உறுப்பையும் கழுவுறது என்னங்க, சுன்னத்தான விஷயம். அந்த மூன்று தடவைக்கு மேல ஒருத்தர் ஒது செஞ்சாருன்னு சொன்னா, கழுவுனாருன்னு சொன்னா அதுவும் வந்து மக்ரூஹான விஷயம். ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி, அந்த சஹாபி ஒரு பெரிய ஆற்றில் என்ன செய்யறாங்க, ஒது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சஹாபி மூன்று தடவைக்கும் மேல என்ன செய்யறாங்க, தன்னுடைய உறுப்புகளை கழுவி கொண்டிருக்கிறார்கள். அப்போ உடனே அந்த சஹாபியை கூப்பிட்டு, ஆ, ஒரு தோழரே, நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, இஸ்ராஃப் செஞ்சிட்டீங்க. உடனே அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், ஏன் நான் இஸ்ராஃப் செஞ்சிட்டேன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க மூன்று தடவைக்கும் மேல் என்ன செஞ்சீங்க, கழுவிட்டீங்க. உடனே அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், நன்மைகளை நான் இன்னும் எக்ஸ்ட்ராவாக எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக நான் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தானே நான் மூணு தடவைக்கு மேல நான் உதவி செஞ்சேன், அதுவுமா இஸ்ராஃப், அதுவுமா வீண் விரயம்னு சொல்லி அந்த சஹாபி கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை கவனியுங்கள். தோழரே, நீங்கள் பெரிய ஒரு ஆற்றில் தண்ணீரை ஓடக்கூடிய அந்த ஆற்றிலே கடலிலேயே நீங்கள் போய் ஒது செஞ்சாலும் மூன்று தடவை தான் என்ன செய்யணும், உறுப்புகளை கழுவ வேண்டும். அதான் சுன்னத்து. மூன்று தடவைக்கு மேல் நீங்க அந்த கழுவினீங்கன்னு சொன்னா அதுவும் இஸ்ராஃபு தான், வீண் விரயம் தான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த மூன்று தடவைக்கு மேல நம்ம தாண்டக்கூடாது. அடுத்து பாருங்க, அடுத்து எட்டாவது எழுதுறாங்க, தருக்கு சுன்னத்தி அவில் மந்தூபி அவில் முஸ்தஹபி அல் மதுக்கூர். இப்போ நம்ம மேலே பார்த்தோம், அந்த மேல் உள்ள அந்த வீடியோல நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? இப்போ உதுவுடைய சுன்னத்தான காரியங்கள், உதுவுடைய முஸ்தஹப்பான காரியங்கள், அதுல ஏதாவது ஒரு விஷயத்தை நாம விட்டோம்னு சொன்னா அதுவும் மக்ரூஹான விஷயம். இப்போ ஃபரதான விஷயத்துல விட்டா உதுவே கூடாது. இப்போ சுன்னத்துல முஸ்தஹப்பான காரியங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நாம விட்டு செஞ்சிட்டா அதுவும் வந்து ஒரு மக்ரூஹான ஒரு வெறுக்கத்தகுந்த விஷயம் என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். அடுத்து ஒன்பதாவது எழுதுறாங்க பாருங்க, தக்தீமு அல் யுஸ்ரா அலல் யும்னா. இப்போ நாம என்ன சொன்னோம், சுன்னத்தான காரியங்கள் அன்பார்ந்தவர்களே, அதாவது நம்ம வலது இடது கைக்கு முன்பு வலது கையை நம்ம என்ன செய்யறது, கழுவுறது. அதே போல வலது இடது காலுக்கு முன்பு வலது காலை கழுவுவதும் சுன்னத்தான காரியம்னு சொல்லி சொன்னோம். இப்போ சில பேர் வந்து என்ன செய்யறாங்க, அந்த வலது கையை விட ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்க, இடது கையை கழுவுறாங்க, அல்லது வலது காலை விட ஃபர்ஸ்ட் இடது காலை கழுவுறாங்கன்னு சொன்னா, அதாவது அந்த இடது புறத்தை யார் முற்படுத்துவாரோ அது வந்து ஒரு மக்ரூஹான விஷயம் என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். அடுத்து பத்தாவது ஒரு மக்ரூஹான காரியம் பாருங்க, அல் முபாலகத்து ஃபில் மதுமதத்தி வல் இஸ்தின்ஷாக். இப்போ நம்ம வாய் கொப்பளிக்கிறோம் அல்லது நாசிக்கு தண்ணீர் செலுத்துறோம். ரொம்ப ஒருத்தர் என்ன செய்யறாரு, வாய் கொப்பளிக்கும் போது ரொம்ப ஹார்டா செய்யறாரு, அதாவது ரொம்ப சத்தம், கடுமையான ஒரு சத்தம், ரொம்ப அந்த கரகரா செய்யறது ரொம்ப சிரமம் மேற்கொண்டு ரொம்ப கஷ்டமா ரொம்ப அவரை ஹார்டு பண்ணி என்ன செய்யறாரு, வாய் கொப்பளிக்கிறார். அதே போல நாசிக்கு தண்ணீர் செலுத்துறது ரொம்ப மூக்குல தண்ணீரை ஏற்றி என்ன செய்யறாரு, ரொம்ப ஹார்டா முபாலகாவா செய்யறாரு. அப்ப இதுவும் வந்து ஒரு மக்ரூஹான விஷயம். என்னன்னு சொன்னா இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் யாரையுமே என்ன செய்யலாங்க, ரொம்ப சிரமம் என்பதை கொடுக்கவே இல்லை. அல்லாஹ் எப்பவுமே லேசைத்தான் நாடுகிறான் என்பதாக யுரீதுல்லாஹு பிகுமுல் யுசுர், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய வார்த்தை. அதனால யாரையும் அதாவது யாருமே ரொம்ப ஹார்டா செய்யாம ரொம்ப மிருதுவாக லேசாக என்ன செய்யுங்க செய்யுங்கள் என்பதாக நமக்கு ஷரியத்து போதிக்கிறது. அப்போ அந்த மதுமா அந்த வாய் கொப்பளிக்கக்கூடிய விஷயத்திலையும் சரி, நாசிக்கு தண்ணீர் செலுத்தக்கூடிய விஷயத்திலையும் சரி, நம்ம ரொம்ப ஹார்டா செய்யறதும் அதுவும் வந்து ஒரு மக்ரூஹான விஷயம். அடுத்து பாருங்க, பதினோராவது மக்ரூஹான விஷயம் கடைசியாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள், அதாவது மசுஹுல் அஅதாஇ பி ஹிர்கத்தின் பஅதல் வுது. இப்போ உது செஞ்சிட்ட பிறகு ஏதாவது ஒரு துணியை எடுத்து நம்ம நம்முடைய உறுப்புகளை துடைப்பதும் அதுவும் என்ன ஒரு மக்ரூஹ் என்பதாக சில உலமாக்கள் பஅதுல் உலமா என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இப்போ பாருங்க, இது வந்து ஒரு மக்ரூஹான விஷயம் தான். இதுல வந்து சில விஷயங்களை நம்ம வந்து கவனிக்க வேண்டும். ஏன் மக்ரூ இது? இப்போ சில நபர்கள் என்ன செய்யறாங்க, துடைக்கவும் செய்யறாங்க. இது வந்து ஏன் மக்ரூஹ்னு சொன்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி ஹதீஸ்ல அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? மன் தவத்த, ஒருத்தர் ஒது செய்யறார், ஃபமஸஹ அஅதாஅஹு பி சௌபின் நதீஃபின் ஃபலா பஅஸ பிஹி, ஒரு காய்ந்த துணியை கொண்டு ஒது செஞ்சுட்டு ஒருத்தர் துடைக்கிறாருன்னு சொன்னா ஃபலா பஅஸ பிஹி, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனா வமல்லம் யஃபஅல் ஃபஹாதா அஃதல், ஒருத்தர் என்ன செய்யறாரு, அப்படி துடைக்கல, அப்படியே விட்டுட்டாருன்னு சொன்னா இது வந்து ஒரு சிறந்த விஷயம் என்பதாக சொல்றாங்க. நம்ம துடைக்காம இருக்கிறது அது சிறந்தது என்பதாக சொல்றாங்க. ஏன் ஏன் தெரியுமா? லி அன்னல் வதுஅ யூசனு யௌமல் கியாமதி மஅ சாயிரில் அஅமால். நாளை மறுமையில அல்லாஹு தஆலா நம்முடைய ஒதுவை என்ன செய்வானா, எடை போடுவான். அந்த தராசுல அல்லாஹ் எடை போடுவான். எப்படி எடை போடுவான் தெரியுமா? நம்முடைய எல்லா செயல்களோடு உட்பட, அதாவது நம்ம அந்த ஒது செஞ்ச அந்த தண்ணீர் நம்ம துடைக்காம இருந்தா அந்த தண்ணீர் என்னங்க அப்படியே அந்த சொட்டு சொட்டு அப்படியே இருக்கும். அல்லாஹ் அந்த தண்ணீரோட என்ன செய்யறான், நாளை மறுமையில அந்த தராசில் அல்லாஹு தாலா நம்முடைய உதுவை எல்லா செயல்களையும் உட்பட அல்லாஹ் எடை போடுகிறான் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ஆனா இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில சமயம் ஒது செஞ்சுட்டு தன்னுடைய உறுப்புகளை துடைத்திருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸ்களின் வழியா நம்ம பார்க்கிறோம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி அறிவிக்கிறாங்க, அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸஹ வஜ்ஹஹு பி தருஃபி சௌபிஹி, அதாவது தன்னுடைய ஆடையுடைய ஒரு ஓர பகுதியை கொண்டு என்ன செய்வாங்களாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உது செஞ்சுட்டு தன்னுடைய முகத்தை துடைப்பார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே வருகிறது. அப்ப கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த துடைக்காம இருக்கிறது சிறப்பு, அவ்வளவுதான். மாறாக துடைக்கவே கூடாதுன்னு இல்லை, துடைக்காம இருக்கிறது அது வந்து ஒரு சிறந்த காரியம். அப்படி ஒரு கால் நம்ம துடைத்தால் அது வந்து ஒரு மக்ரூஹான விஷயம் என்பதாக சில உலமாக்கள் கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். அப்ப கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது வந்து ஒரு உதுவுடைய மக்ரூஹான விஷயங்கள். இப்போ இந்த விஷயங்களையும் விட்டு நாம தவிர்ந்து இந்த மக்ரூஹான விஷயங்களையும் நாம் செய்யாமல் ஒதுவை நாம் அழகாக சுன்னத்துகளை முஸ்தஹப்பான விஷயங்களை பின்பற்றி நாம் ஒது செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய ஒதுவிலே ஒரு விதமான ஹைரை, ஒரு விதமான நூரை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இப்போ நமக்கு காண்பிக்காவிட்டாலும் நாளை மறுமையிலே அல்லாஹ் நம்முடைய நன்மைகளை, நம்முடைய ஒதுவை அல்லாஹ் அந்த எடை போடும்போது அப்போ நாம் என்ன செய்யலாம், உணரலாம். அதனால் இந்த மக்ரூஹான விஷயங்களையும் விட்டு நாம் என்ன செய்யணும், தவிர்ந்திருக்க வேண்டும். இந்த மக்ரூஹான விஷயங்கள் செஞ்சாலும் அது ஏற்கப்படும் தானே, நம்ம அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கணுமான்னு சொல்லி நம்ம அசால்ட்டாக இருக்க வேண்டாம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது வந்து ஒரு வெறுக்கத்தகுந்த விஷயம்தான். அதனால் இன்ஷா அல்லாஹ் இதையும் விட்டு நம்ம என்ன செய்யணுங்க, தவிர்த்து இருந்தால் அல்லாஹ் தஆலா மென்மேலும் நம்முடைய நன்மைகளை கம்ப்ளீட்டாக பரிபூரணமாக அல்லாஹ் கொடுப்பான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இன்றோடு இந்த ஒதுவுடைய மக்ரூஹான விஷயங்கள் நிறைவடைகிறது. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இதே ஒதுவுடைய சட்டங்கள் தான். பாருங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சட்டத்திட்டங்களை எவ்வளவு வச்சிருக்கிறான். இன்னைக்கு இதையெல்லாம் இன்னைக்கு நாம தெரியாம அறியாம இன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு வாழ்க்கையாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு நாம இந்த சட்டத்திட்டங்கள்ல முழுமையாக நம்ம கேட்டு நம்ம செய்யாட்டாலும் ஓரளவுக்காச்சும் நம்ம என்ன செஞ்சா, நம்ம அந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ செஞ்சா அல்லாஹ் தஆலா கண்டிப்பா போக போக நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் ஒரு விதமான மாற்றத்தை இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதே தொடரோடு இதே கண்டினியூவாக இன்ஷா அல்லாஹ் இந்த ஒது என்பது அது மூன்று வகையாக பிரித்து நமக்கு உலமாக்கள் ரொம்ப புள்ளி புள்ளியாக புட்டு புட்டாக என்ன செய்யறாங்க, அழகாக சுருக்கமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதாவது என்ன மூணு வகைனா ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சுருக்கமாக தான். ஒது என்பது நம்ம எப்போ செய்யறது ஃபரது, அடுத்து ஒது என்பது நம்ம எப்போ செய்யறது வாஜிபு, அடுத்து ஒது என்பது நம்ம எப்போ செய்யறது முஸ்தஹப். இது வரைக்கும் நம்ம ஒதுவுல எந்த விஷயங்கள் செஞ்சா முஸ்தஹபுன்னு பார்த்தோம். அடுத்து ஒது எப்போ செய்தால் முஸ்தஹப் அப்படின்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த மூன்று வகையும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அடுத்தடுத்த வீடியோல நம்ம இன்ஷா அல்லாஹ் விரிவாக நம்ம சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கேட்ட விஷயங்களை முழுமையாக உள்வாங்கி அதை செயல்படுத்தக்கூடிய அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயங்களை நீங்கள் கேட்டால் அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஷேர் செய்து பகிர்ந்து விடுங்கள். ஏன் சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா குர்ஆன்லயே சொல்றான்ல, வதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். நல்ல விஷயங்களை கேட்டால் அதை என்ன செய்யுங்க, மக்களுக்கும் போய் சொல்லுங்க, அதை மக்களுக்கும் பரப்புங்கள். ஏன்னு சொன்னா அது மற்றவர்களுக்கும் என்ன, அது பலன் தரக்கூடியதாக பிரயோஜனமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை. இன்ஷா அல்லாஹ் பரப்புவதன் மூலமா அவர்களும் கேட்டு அமல் செஞ்சா அதனுடைய நம்ம நன்மைகளை அல்லாஹ் நமக்கும் எழுதுவான். இன்ஷா அல்லாஹ் அந்த நல்ல நிய்யத்தோடு அனைவர்களும் இன்ஷா அல்லாஹ் கேளுங்கள், மற்றவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் அதை பரப்புங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.